சுபாமா வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்க சொல்லுங்க, இந்த நாங்க இவ்வளவு நேரம் பேசுனதுல உங்களுடைய புரிதல் என்னம்மா?
சார், ஆக்சுவலா நம்ம வந்து தமிழ்நாடோட மிகப்பெரிய தலைநகரமா நம்ம சென்னையை பாக்குறோம். ரொம்ப தொழில் வளர்ச்சி அதிகமா இருக்கு, மாநிலங்களுக்கு முதலீட்டுகள் கொண்டு வந்து குவியுது, எல்லாமே நம்ம பேசுறோம். அப்படிப்பட்ட ஒரு சென்னை மாநகரம் தலைநகரத்துல பிரதான சாலையில பெண்களுக்கு, அதுவும் நீங்க சொன்ன மாதிரி இண்டிவிஜுவலா போனா கூட பரவாயில்ல, சென்ற முறை தான் யார் அந்த சாருங்கும் போது அந்த பொண்ணு இண்டிவிஜுவலா ஏன் தனியா வந்தாங்கிற கேள்வியை நீங்க எஃப்ஐஆர் மூலமாகவும் கோர்ட் காவல்துறையும் கேட்டுட்டாங்க. ஆனா இப்போ வந்து குடும்பத்துடன் செல்லும் பெண்களுக்கு, குடும்பமாக செல்லும் பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை பார்க்கும்போது சமூக விரோதிகளுக்கு, அது யாரா இருக்கட்டும், அவர்களுக்கு இத்தனை துணிச்சல் வந்ததை பார்க்கும்போது ஒரு மாதிரி அச்சமும் கொஞ்சம் கவலையுமே அதிகமா வருது. இதுதான் என்னுடைய முதல் கட்ட பார்வை சார். அச்சமும் கவலையுமே எனக்கு அதிகமா இருக்கு. பெண்களுக்கு அப்ப சரியான பாதுகாப்பு இல்லையா? பெண்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலியா கூட போக முடியாதா தலைநகரத்துல சென்னையில? அப்ப இதற்கு பொறுப்பேற்றிருக்கும் காவல்துறை எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காங்க இந்த விஷயத்துல? சென்ற இது வந்து ஒரு வாட்டி இல்ல ரெண்டு வாட்டி இல்ல, நம்ம சென்ற முறை பேசியிருந்தோம். சட்டங்கள் வந்து நிறைய பெண்களுக்கு பாதுகாப்பு குறித்து நிறைய சட்ட திட்டத்தில் அமுல்கள்லாம் ஏற்பட்டுள்ளது. பின்னாடி வந்தாலே தண்டனை அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். மரண தண்டனை பார்த்தோம். 12 வயதுக்கு கீழ் உள்ள சிறுமியர்களை பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்தினால் அப்படின்னா. சட்டங்கள் போடுவதனால் மட்டும் எந்த மாற்றமும் வராது. சட்டங்களை நீங்க எப்படி எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க, how you are going to implement the, நீங்க என்ன சட்டம் போட்டிருக்கீங்க, லா போட்டிருக்கீங்க, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்களோ அதை பொறுத்து தான் மாறுதல்கள் வந்து சமுதாயத்துல மாற்றங்கள் ஏற்படும். சோ சட்டங்கள் கொண்டு வருவதனாலேயே மட்டும் குற்றங்கள் குறைந்து விடாது. சட்டத்தை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி குற்றவாளிகளுக்கு சட்ட திட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பயத்தை காட்டினாலே ஒழிய யார் குற்றம் செய்தாலும் அவர்களுக்கு பயம் ஏற்படாது. அதுதான் இந்த இடத்துல முதல் கட்ட பார்வையா நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. இது வந்து இந்த சட்டம் 25ஆம் தேதியில இருந்து அமலுக்கு வருதுன்னு சொன்னாங்க. பின்னாடி போனா தண்டனை அதெல்லாமே. திருவிக்கா நகர்ல 3 பேர் ஒரு பெண் சிறுமிகளை கூட்டு வந்த அந்த கேஸ்லயுமே ஆல்ரெடி அவங்க மேல ஏற்கனவே குற்றங்கள் நிறைய சாட்டப்பட்டிருக்கு. அவங்களுமே ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டரா தான் இருக்காங்க. அப்ப அந்த கேஸ்க்கெல்லாம் தண்டனை எடுத்திருந்தா இப்ப இந்த மாதிரியான திருவிக்கா நகர்ல சமீபத்துல இந்த 25ஆம் தேதி நடந்த குற்றங்கள் தடுக்கப்பட்டிருக்கும். அடுத்தது 26ஆம் தேதி நம்ம ஜனவரி குடியரசு தினம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண் உடற்பயிற்சி ஆசிரியர் ஒருவர் ஆண் உடற்பயிற்சி ஆசிரியர் ஒருவரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார் இந்த குடியரசு தினம் கொண்டாட வந்த இடத்துல. சோ நம்ம எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்? இங்க அங்கன்னு இல்லை, எல்லா இடத்துலயுமே ஒரே மாதிரியான துன்பங்கள். அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, மேத்தட்டு மக்களாக ஏபிசின்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம செக்டார்ஸ், அந்த மாதிரியான எல்லா இடத்துலயுமே பெண்களுக்கான பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதை தான் இது வந்து நமக்கு தெரியப்படுத்துகிறது. அது கல்விக்கூடமாக இருக்கலாம், மருத்துவமனையாக இருக்கலாம், வேலை செய்யும் இடங்களாக இருக்கலாம், பொது வெளியாக இருக்கலாம். நீங்க எங்க சென்றாலுமே ஒரு பாதுகாப்பற்ற சூழல் வந்து பெண்களுக்கு இருக்கு.
பெண்களுக்கு எதிரான இந்த தொந்தரவுகளை யாருமே சகித்து கொள்ளக்கூடாது அப்படின்னு இதை வந்து சட்ட ஆணைக்குழு செயலரும் சார்பு நீதிபதியுமான மகேந்திர வர்மா அவர்கள் வந்து அறிவுறுத்தியிருக்காரு. பெண்கள் வந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்டு இதை பற்றிய புகார்களை கொடுக்க முன்வர வேண்டும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்தவரை நேர்மையாக ஒரு FIR பதிவு செய்யப்பட்டு அவர்களுடைய விவரங்கள் லீக் ஆகாதவரை எந்தவித அரசியல் தலையீடும் இல்லாமல் எப்படி இவங்க நடவடிக்கையை மேற்கொள்ள போகிறாங்க? ரெண்டாவது, இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் வந்து ஏதோ ஒரு விதத்துல, நான் வந்து இந்த குற்றம்னு சொல்ல, பாலியல் குற்றம்னு சொல்லல, போதைப் பொருள் கடத்தலாக இருக்கலாம், இல்லைன்னா கள்ளச்சாராய மரணங்களாக இருக்கலாம். சோ நீங்க எந்த விதமான ஒரு சமூகத்துக்கு விரோதமான செயல்கள்ல ஈடுபட்டாலும் அதை மறைப்பதற்காக நீங்க வந்து என்ன பண்றீங்க, அந்த அரசியல்ங்கிற போர்வைக்குள்ள உள்ள போய் இருக்கீங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட எழ தோன்றுகிறது.
கரெக்ட்
இல்ல அந்த அரசியல் சார்புடைய நபர்களை நீங்கள் பின்பற்றுவதாலேயே, இல்ல அரசியல் சார்புடைய நபர்களுடன் நீங்கள் தொடர்பில் இருப்பதாலேயே நீங்கள் செய்யும் குற்றங்கள் எல்லாம் இங்கு மறைக்கப்படுகின்றனவா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மிக பெரிதாக நமக்கு எழுகிறது. ஒரு முன்னாடி நம்ம பார்த்தோம், ஒரு முதலமைச்சருடைய போஸ்டர் மேல ஒரு அம்மா வந்து ஏதோ ஒரு தகாத செயலை செஞ்சுட்டாங்கன்னு அவங்கள பிடிக்க தனிப்படை பார்த்தோம்.
சார்,
அப்ப இந்த குற்றங்களை செய்தவர்கள், நீங்க அதுவுமே ஊடகங்கள்லாம் காமிக்கிற மாதிரி முன்னாடி கொடி இருக்கு, எந்த மாதிரியான நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ள போகிறது சார்?
பேசுவோம் சுபாமா. சுபாமா, இப்போ உங்களுடைய கருத்தை வைங்க. நாங்கள் நிறைய பேசிக்கிட்டே தான் இருக்கோம். இதுல இருந்து நீங்க புரிந்து கொண்டது என்ன?
சார், இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து ஏதோ ஒண்ணு ரெண்டு நடந்தா நம்ம அப்படியே கடந்து போயிடுறதை தாண்டி குற்றவாளிகளை பிடிக்கணும் அப்படின்லாம் நினைக்கலாம். ஆனா தினம் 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 இந்த சம்பவங்கள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இளம் கர்ப்பிணிகள், அதாவது இந்த படிப்பை பாதியில நிறுத்தின குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள இளம் சிறுமிகள் கர்ப்பம் வந்து தமிழ்நாட்டுல அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கூட சொல்றாங்க. சோ இதெல்லாமே உற்று நோக்கும் போது ஏதோ ஒரு வகையில அவங்க வந்து இந்த பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்குறாங்க, பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு அப்படிங்கறதான் இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் நமக்கு உணர்த்துகிறது. நவம்பர் 24, அதாவது 26 நவம்பர் 2024 சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து சட்டசபையில பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றாங்க. பெண்களுக்கான உரிமை காப்பது, அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதுதான் தமிழ்நாடு அரசின் தலையாய நோக்கம் என்றும், பெண்கள் சுதந்திரத்திற்காக பாதுகாப்பானதாகவும், பெண்கள் வந்து ரொம்ப அவங்களுடைய பணிகளை சுதந்திரமாக செய்வதற்காகவும் ரொம்ப அதிகமா இடம் இருக்கிற இடம் வந்து தமிழ்நாடு தான், பெண்கள் ரொம்ப பாதுகாப்பா இருக்காங்கன்னு சொல்றாங்க. ரொம்ப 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 ஆச்சரியமா, ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஷாக்கிங்கா இருக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்கும் போது. ஏன்னா பெண்களுக்கு வந்து நாளுக்கு நாள் பாதுகாப்பு குறைபாடு அதிகமா இருக்கிற மாநிலம்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா தமிழ்நாடாக தான் இருக்கிறது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இவ்வளவு நீங்க சொல்றீங்க, ஒரு தலைநகர்ல கூட ஒரு பெண்களுக்கான பாதுகாப்பை உங்களால் உறுதி செய்ய முடியலன்னா எந்த இடத்துலதான் பெண்களுக்கான பாதுகாப்பை நீங்க உறுதி செய்ய போறீங்க? கன்னியாகுமரியில +1 மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை. அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததோடு மட்டும் இல்லாம அந்த வீடியோவை எடுத்து சமூக வலைத்தளத்துல வெளியிட்டு இருக்காங்க. இந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு 25க்கு பிறகு எப்படி வந்தது அந்த தைரியம் அந்த குற்றவாளிகளுக்கு? பார்த்தாலே தண்டனைன்னா நீங்க ஒரு வாட்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணினா அவங்க அதை பண்ண மாட்டாங்கல்ல. அடுத்தது கரூர் மாவட்டத்துல +1 மாணவிக்கு காவலர் ஒருவர் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. அடுத்தது நாமக்கல் மாவட்டத்துல சென்ற மாசம் டிசம்பர் மாசம் பாத்தீங்கன்னா ஒரு இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து நிர்வாணமாக தூக்கி போட்டிருக்காரு. இந்த சிசிடிவி காட்சியில கூட பாத்தீங்கன்னா அவங்க இறங்கி வந்து அந்த காரை நிறுத்து நிறுத்துன்னு சொல்லி தட்டுறதை பாக்குறோம். கார் கதவை திறக்காதன்னு உள்ளே இருந்து சத்தம் வரதை பாக்குறோம். எங்க இருந்து வருது உங்களுக்கு இந்த தைரியம்? ஒரு கட்சி கொடியோ இல்லைன்னா ஒரு அரசியல் சார்ந்த நபராக இருப்பதனாலேயே உங்களுக்கு தைரியம் வந்துடுச்சு அப்படின்னா அந்த அரசாங்கத்தை ஆளுபவர்களுக்கு எத்தனை தைரியம் இருக்க வேண்டும்? இரும்பு கரம் கொண்டு நாங்கள் குற்றங்களை அடக்குவோம் சொன்னீங்களே, உங்க இரும்பு கரம் என்னாச்சு?
ம்
8 பேர் யாரு அப்படின்னு தான் கேட்க தோணுது சார் எனக்கு இதை பார்க்கும்போது.
சரி,
தூத்துக்குடியில நீங்க சொன்ன மாதிரி வாக்கிங் போன பெண்ணுக்கு இளம் கொடுமை, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்து வருத்தத்துக்கும் வேதனைக்கும் உரிய விஷயமாக இருக்கு. மறைந்த முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களை வந்து நம்ம நினைவு கூற வேண்டியதா இருக்கு. சமூகத்துல ஒரு பெரிய அந்தஸ்துல இருக்கிற ஒருவர்னால ஒரு பெண்ணுக்கு கொடுமை அப்படிங்கும் போது எந்தவித பாரபட்சமுமே பார்க்காம உடனே நடவடிக்கை எடுங்க. அது யாரா இருந்தாலும் சரி, அவங்க எவ்வளவு பிசினஸ் தரவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க எவ்வளவு கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, அந்த பெண்களுக்கான அந்த பாதிக்கப்பட்ட பெண் தான் நமக்கு முக்கியத்துவம். அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதுதான் ஒரு பெண் முதலமைச்சராக என்னுடைய கடமைன்னு நின்னாங்க இல்லையா, அவங்க இன்னைக்கு மிஸ்ஸிங். அதனாலதான் தமிழ்நாட்டுல இத்தனை பெரிய வன்கொடுமைகள் நடக்கிறது அப்படிதான் நான் பாக்குறேன். என்ன நீங்க செய்றீங்க?
பேசலாம். பேச
குற்றம் சாட்டப்பட்டதுனாலே ஒருவங்க வந்து ஒரு பாதிக்கப்பட்ட, நீங்க சொன்னீங்க ஒரு வார்த்தை, அதாவது கொஞ்சம் இவங்களை வந்து இந்த வல்னரபிள், அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் வந்து கொஞ்சம் பலம் குன்றியவர்கள் அப்படிங்கிற மீனிங்ல ஒரு வார்த்தை சொன்னேன். இன்னும் கூட சுதந்திரம் அடைந்து நீங்க 75 ஆண்டு காலத்தை தாண்டி போயிட்டு இருக்கீங்க. ஆனா கூட இன்னுமே எங்களை வந்து அந்த பலம் குன்றியவர்களே வச்சிருக்கீங்களே, இது ஏன் அப்படிங்கிற கேள்வியை உங்களை நோக்கி நான் வைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அப்படி இல்லை சுபா, சுபா சுபா, நல்ல ஒரு விஷயம்.
மிஸ் உங்களை நோக்கி இல்ல சார், இந்த சமூகத்தை நோக்கி.
இப்போ நீங்கள் சொன்னது பெண்கள் உலகத்திலே ஒரு வலிமையான சக்தி. நான் மறுபடியும் பதிவு செய்கிறேன். ஒரு கணவன் இறந்து விட்டால் பெண்ணால் 100 வயது வாழ்ந்துவிட முடியும். ஆனால் பெண் இறந்து விட்டால் கணவனால் மறுமணம் உடனே செய்து கொள்ளணும். பெண்ணை விட வலிமையான சக்தி இந்த உலகத்தில் யாரும் இல்லை. நான் அந்த இடத்தில் குறிப்பிட்டது சுபா, புரிந்து கொள்ளுங்கள். என் தாயும் பெண், என் தாரமும் பெண், என் குழந்தையும் பெண். அந்த இடத்தில் நடுநிசியில் 3 பெண்கள் பிசிக்கலாக அவங்க வந்து வலிமை இல்லாமல் இருக்கிறார்கள். 8 முரடர்களுக்கு மத்தியில்.
இல்ல சார், அதை நான் கரெக்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
அதை புரிந்து கொள்ளுங்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள்.
ஆனா பிசிக்கலா வலிமை இல்லைங்க, பிசிக்கலா வலிமை இல்லைங்கிறதுக்காகவே ஒரு நிமிஷம் முடிச்சிட்டுமா சார்?
இல்ல, ஒரு நிமிஷம்.
ரைட்.
பிசிக்கலா வலிமை இல்லைங்கிறதுக்காகவே நீங்க எங்களை நோக்கி தொடர்ந்து உங்களோட தாக்குதலை நடத்துவீங்க அப்படின்னா, நீங்க தான் சமூக நீதி, பெண்களுக்கான மாடல் எல்லாவற்றிலையும் நாங்க தன்னிறைவு பெற்று விட்டோம்னு சொல்றீங்க. நீங்க எல்லாவற்றிலையும் தன்னிறைவு கொடுத்தது இதுதானா எங்களுக்கு?
உங்க ஆட்சியில உங்க இவ்வளவு பெரிய இடத்துல தலைநகர்ல ஒரு போற காருக்குள்ள அவங்க கார்ல போற பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா என்ன மாடல் இது?
என்ன சொல்லி கணேசன், என்ன சொல்லி?
இல்ல, நான் ஆரம்பிக்கும் போதே அதான் சொன்னேன், 25 வயதுலேருந்து 35 வயதுக்குள்ள இருக்கும் இளைஞர்களுக்கு இருந்தாலும் இதே நிலைமை ஏற்பட்டிருந்தாலும் பயப்படக்கூடிய நிலைமையில தான் இருக்குன்னு தான் நான் ஆரம்பிச்சேன்.
ஆமா ஆமா,
இதுல பெண்கள் ஆண்கள்னே கிடையாது. ஒரு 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 ஆணாகவோ ரெண்டு ஆண்களாகவோ இருந்தால் கூட இந்த சினிமாலெல்லாம் வர மாதிரி 2 பேர் கூட 3 பேர் கூட சண்டை போடலாம். இந்த 8 பேர் கூட இது வந்து ஆர்கனைஸ்டாக ஓடி வர மாதிரி இருக்கு. ஸோ இவங்க கூட இந்த பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் இந்த ஒரு செட்டப் முடியாது.
யாரா இருந்தாலும் சண்டை போட முடியாது சார். அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க
அதை தான் வந்து
நான் இடைவெளிக்கு போறேன்.
சொல்றாங்க, அதுல வேற அவங்க ஆல்ரெடி அவங்க குடிச்சிருக்காங்க அப்படிங்கறதையும் பதிவு பண்றாங்க. சோ நம்ம
அவங்க என்ன ஆயுதங்களை
இல்லை, அது
சாதாரணமா இருந்தாலும் சண்டை போட
வச்சிருக்கிறாங்க, உள்ள
ஆயுதங்களே வேண்டாம்.
முடியாது
ஆல்கஹாலை கன்சியூம் பண்ணியிருக்கான்.
அது இளைஞர்களாக இருந்தாலும் இதுதான் பிரச்சனை. அதாவது இந்த செட் ஆஃப் பீப்புள் கிட்ட அது பெண்களோ ஆண்களோ இங்க பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. அதுல எல்லாருமே வனரபிளாக தான் இருக்க முடியுமே தவிர
ஒன்றும் இல்லை. சிறப்பு, ரொம்ப அழகான ஒரு கருத்து தான்.
சார். நீங்க போதைங்கிற ஒரு கலாச்சாரத்தை கொண்டு
அந்த மேல் ஃபீமேல்குள்ளேயே போகல. நான்.
போகணும்.
வந்து எஜுகேஷன்ங்கிறத அழிச்சிட்டீங்க. அதை தான் நான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன்.
நன்றி.
போதைங்கிற ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வந்து எஜுகேஷன்ங்கிற ஒரு சிஸ்டமே ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டீங்க. பாதியில டிராப் அவுட் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு பேரு, இளம் பெண்கள் எவ்வளவு பேர் கர்ப்பமா இருக்காங்க, இளம் பெண்கள் எத்தனை பேர் குழந்தை பெற்றிருக்கிறார்கள் இந்த கொரோனாக்கு பிறகுங்கிற ஒரு தரவுகளை எடுத்து பாருங்க தமிழ்நாட்டுல.
ரைட், பேசுவோம் பேசுவோம் சுபா, பேசுவோம் பேசுவோம்.
இதெல்லாம் நம்ம வெளியில கொண்டு வரணும் சார்.
ஒரு உணர்வுபூர்வமாக நீங்க உங்க கருத்தை வைத்திருக்கீங்க.